அப்போ என்னாகும், அந்த கேஸ் அடுப்பில் மூட்டி இப்படி பால் வைக்கும்போது பா நிறைஞ்சிருக்கும் மனசு. அந்த மனசு நிறைஞ்சிருந்தாலே சாப்பாடு நல்லா இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும். சாப்பாடு நல்லா இருந்தாலே உங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுவார். அப்போ என்ன சொல்லுவார், குத்தங்கள் எதுவும் இருக்காது. நேத்தி வரைக்கும் ஏ என்ன சமைச்சிருக்க, சமைக்க வந்தெல்லாம் ஒன்றும் தெரியல. ஏன்? உங்கள் மனசு நெகட்டிவ். எப்படி சிங்கெல்லாம் இருக்குது, பாத்திரமெல்லாம் இருக்குது, காலையில் ஏந்திரிச்சு வந்து அதை பார்த்தோன்னே பக்குங்குது, ஐயோ இவ்வளோ பாத்திரம் தேய்க்கணுமா, சாம்பார் வைக்க பாத்திரம் உள்ளே மாட்டிக்கிச்சே, சிங்கில் மாட்டிக்கிச்சே, அதை எடுத்து பண்ண ஐயோ லேட் ஆகிடும்பா சாமி, வேண்டாம். உடனே வீட்டுக்கு குய்யோ மியோன்னு கத்துவார். எத்தனை நாள் தான் ஹோட்டலில் சாப்பிட்றது ஆன்னு கத்துவார். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஒரு நாள், இது பத்து நாள் ஆச்சு, என்ன ஒரு நாள், இதெல்லாம் வேண்டாங்க. எவ்வளோ மணி ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சீங்கன்னா சுபீக்ஷம் உங்களுக்கு தாங்க.